இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நமக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒருத்தரை நம்முடைய வாழ்க்கை துணையா ஏத்துக்கும் போது அந்த வாழ்க்கை ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா? ஆனா பெற்றோர்களின் கட்டாயத்தின் பேர்ல ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? கொஞ்சம் கஷ்டம்தான். இது சம்பந்தப்பட்ட கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த கதை கேட்க ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். மேலே வேகமாக ஃபேன் ஓடிக்கொண்டிருந்த போதிலும் கவிதாவிற்கு வியர்த்து கொட்டியது. பட்டுப்புடவை சரசரக்க தலை முழுவதும் கூடை பூவை சுற்றி வைத்த தோழியர்கள் ஜன்னல் வழியே தன்னை பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையை பார்க்க போய்விட்டார்கள். எப்படி சமாளிக்கப் போகிறேன் ரவி? உங்களை மனதில் வைத்து கொண்டு இன்னொருவன் முன்னால் போய் நின்று நமஸ்காரம் செய்து அவன் பாடச் சொன்னால் பாடி காஃபி கொடுத்து, ஐயையோ நினைத்தாலே அழுகை அழுகையாக வருகிறது. ஏற்கனவே வந்த இரண்டு மூன்று வரன்களை தட்டி கழித்து விட்டேன். ஆனால் இந்த முறை எனக்கு தெரியாமல் மாப்பிள்ளை வீட்டாரை வரவழைத்து விட்ட அம்மா என்னை வேலைக்கு போக விடாமல் மடக்கி போட்டு விட்டாள். ரவி, எங்கிருக்கிறீர்கள்? ஒரு வாரமாக உங்களை பார்க்க முடியாமல் போனது எனது துரதிர்ஷ்டம். இப்படியே பின்கட்டு வழியாக ஓடி போய் விடலாமா? சுவர் ஏறி குதித்து ஆட்டோ பிடித்து ரவி ஆபீஸ்க்கு போய்விட வேண்டும். வா, இப்போதே திருமணம் செய்து கொள்வோம். என்னை வேறொரு மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்க பார்க்கிறார்கள். இனி என்னால் தாங்க முடியாதப்பா என்று சொல்லிவிடலாமா? நான் ஓடி போனால் இந்த வீட்டிற்கு எத்தனை அவப்பெயர். எனக்கு அடுத்த தங்கை ஷாலினிக்கு வரன் வருவது எத்தனை கஷ்டம். என் அம்மா அப்பாவிற்கு எவ்வளவு அவமானம். ஆனால் இவர்களுக்கு பயந்து எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை நான் வணங்கி அவன் என்னை அசிங்கமாக பார்த்து, ஓ வேண்டவே வேண்டாம். அவளுடைய சிந்தனையை அம்மா கலைத்தாள். கவிதா எழுந்திருமா, போய் எல்லோருக்கும் காஃபி கொடு என்றாள். நான் வரவில்லை என்று மறுத்து விடுவோமா? இந்த அம்மாவால் என்ன செய்துவிட முடியும்? மனதில் நினைத்தாலும் காஃபி ட்ரேயை வாங்கி கொண்டு தோழிகள் சிரித்து கும்மாளமிட மாப்பிள்ளை வீட்டார் அமர்ந்திருந்த ஹாலுக்குள் தலைகுனிந்தவாறு வந்தவள் காஃபியை எல்லோருக்கும் மத்தியில் வைத்தாள். நமஸ்காரம் பண்ணுமா என்றார் அப்பா. ஏன் நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்று அவள் மனது மறுத்தாலும் விழுந்து நமஸ்கரித்தாள். மாப்பிள்ளையை நல்லா பார்த்துக்கோம்மா, அப்புறம் நான் மாப்பிள்ளையை சரியா பார்க்கவில்லை என்று சொல்லக்கூடாது என்றாள் பெண்ணின் அக்கா. என்ன மாப்பிள்ளை, பெண்ணை பிடித்திருக்கிறதா என்று கேட்டார் கவிதாவின் அப்பா. எனக்கு பெண்ணை பிடித்திருக்கிறது. ஆனால் குனிந்த தலையை கூட தூக்காமல் குனிந்து கொண்டே இருந்தால் பெண்ணின் முகத்தை எப்படி பார்ப்பது என்றான் மாப்பிள்ளை.
கேட்ட குரலாக இருக்கிறதே, இது என் ரவியின் குரல் அல்லவா? அவரா என்னை பெண் பார்க்க வந்திருக்கிறார்? நம்ப முடியவில்லையே என்று நினைத்து கொண்டே ஒரு கணம் நிமிர்ந்து பார்த்தாள். என்ன பொண்ணு, என்னை பிடிச்சிருக்கா என்று கண் சிமிட்டினான். சந்தோஷத்தில் தலைக்கால் புரியாமல் எழுந்து உள்ளே ஓடினாள் கவிதா. உள்ளே வந்த அப்பாவின் காலில் விழுந்து, மிக்க நன்றிப்பா, உங்களுக்கு எப்படி நான் நன்றி சொல்றதுன்னு தெரியலப்பா, நீங்க ரவியை எப்படிப்பா என்று பேச முடியாமல் தத்தளித்தாள் கவிதா. பெத்த பிள்ளைகளை முதலில் முழுசாக புரிஞ்சுக்கிறவன் தாமா நல்ல தகப்பன். முதலில் நான் சொன்ன வரன்களை நீ தட்டிவிட்ட போதே உன் மனதில் யாரோ இருக்கிறார்கள் என்று என் மனதிற்குள் தோன்றியது. கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே என்று நினைத்து உனக்கு பிடித்த ரவியை ஆபீஸில் சந்தித்து அப்புறம் எல்லாம் தடபுடலாக நடந்தது என்றார் அப்பா. ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப சந்தோஷம் என்ற கவிதா தந்தையின் கைகளை சேர்த்து பிடித்து கொண்டு அவர் கன்னத்தில் முத்தமிட்டாள். அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிந்தது. உள்ளே வந்த அம்மா, ம் எனக்கும் கொஞ்சம் மிச்சம் கொடு கவிதா என்றவுடன் எல்லோரும் சேர்ந்து ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கினர். இப்படி ஒரு ட்விஸ்டை கவிதா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டா இல்லையாங்க? இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுடைய திருமணம் லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? உங்கள் திருமணம் சுவாரஸ்யமாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.